சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருநாவுக்கரசரின் பதிகம் ஒன்று காண்போம். சங்கநிதி பதுமநிதி இரண்டும் தந்து தரணியொடுவானாளத் தருவரேனும் மங்குவார் அவர் செல்வம் மதிப்போமல்லோ மாதேவர்க்கு ஏகாந்தர் அல்லாராகில் அங்கமெல்லாம் குறைந்து அழுகு தொழுநோயராய் ஆவுரித்து தின்று உழலும் புலையரேனும் கங்கைவார் சடைக்கரந்தார்க்கு அன்பராகில் அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரே. அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரே. சிவபிரானிடம் அன்பு பாராட்டாத ஒருவர் சங்கநிதி பதுமநிதி எனப்படும் உயர்ந்த செல்வங்களைத் தந்து அந்த செல்வத்துடன் இந்நில உலகத்தையும் வானுலகத்தையும் ஆளும் உரிமையையும் கொடுத்தாலும் அவரது செல்வத்தையும் மங்கும் புகழினை உடைய அவரையும் நாம் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டோம். உடல் உறுப்புக்கள் எல்லாம் அழுகி குறையும் தன்மையை விளைவிக்கக்கூடிய தொழுநோயராக இருந்தாலும் பசுவினை உரித்து தின்னும் புலையராக இருந்தாலும் அவர் கங்கை நதியை தனது தலையில் தரித்து மறைத்த கடவுள் சிவபெருமானுக்கு அன்பராக இருந்தால் அவரை நான் வணங்கும் கடவுளாக மதிப்பேன் என்ற இந்த திருத்தாண்டகம் மூலம் திருநாவுக்கரசர் கூறுகிறார்.